அந்த ஒரு சீப்பான ஒரு பப்ளிசிட்டிக்காக எல்லாம் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
முடியாது.
ஏன்டா முடியாது?
பிரபல யூடியூபர் TTF Vasan manjal veeran திரைப்படத்திலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தன்னை சீப்பான பப்ளிசிட்டிக்கு பயன்படுத்திக் கொண்டதாக அப்படத்தின் இயக்குனர் செல்லம் என்பவர் மீது அவர் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். யூடியூபர் TTF Vasan இயக்குனர் செல்லம் என்பவரது இயக்கத்தில் கதாநாயகனாக நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டு அது குறித்த போஸ்டர்களும் வெளியாகி இருந்தது. மஞ்சள் வீரன் என தலைப்பு வைக்கப்பட்ட இந்த படத்தின் அறிவிப்பு வெளியாகி பல ஆண்டுகள் ஆகியும் படப்பிடிப்பு தொடங்காமலே இருந்து வந்தது. இதற்கிடையே சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த அப்படத்தின் இயக்குனர் செல்லம் மஞ்சள் வீரன் படத்திலிருந்து TTF Vasan நீக்கப்படுவதாக அறிவித்தார். இதனால் கடுப்பான TTF Vasan இயக்குனர் செல்லத்திடம் பேச வேண்டும் என்றும் தன்னை அவர் சீப்பான பப்ளிசிட்டிக்கு பயன்படுத்திக் கொண்டதாக அப்படத்தின் உதவியாளரிடம் கடுமையான வார்த்தைகளால் புலம்பித் தள்ளும் வீடியோ வெளியாகி.
ஷூட்டிங்னு ஏதாவது ஒண்ணு நடத்துனீங்களா? பச்சையா வாய் கூசாம 30% படமே முடிச்சாச்சு, இன்னும் ஹீரோ போர்ஷன் மட்டும் எடுக்கலன்னு சொல்றீங்களே.
சமய சந்தர்ப்பம், தங்கச்சி கல்யாணத்துக்குலாம் செலவு பண்ணி பண்ணிட்டாப்புல, அந்த வருமானம் இல்லை, அதுக்காக ரத்து தான் ப்ரோ.
கொஞ்சம் டைரக்டர்கிட்ட போன் கொடுக்க முடியுமா முடியாதா ப்ரோ? இந்த படத்துக்கு யாரு ஹீரோ பண்றாங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.